Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட் மகாஸ்ராஜா. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. அன்றாடம் நம்ம ஜோதிடத்தை கடக்காமல் நம்மளோட வாழ்க்கை வந்து போகிறது இல்லைங்க. டெய்லி நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ தினம் தினம் நம்ம வந்து இப்போ இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அங்கே அங்கே அப்படி சொல்ல ஆரம்பிக்கும் போதே ஜோதிடம் நமக்குள்ளே வந்தாச்சு. ஏன்னா கிரகங்களை பேஸ் பண்ணி தானே அந்த கிழமைகளே நம்ம கொடுத்துருக்காங்க, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அப்படின்னு. அப்போ அங்கேயே ஜோதிடம் நமக்கு ஆரம்பிச்சாச்சு. நம்மளோட நாள் எப்படி தொடங்குது அப்படின்னா, நம்ம காலையில் எழுந்திரிச்சோடனே நிறைய பேரோட இதில் பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம ராசிக்கு என்ன இன்றைக்கி இருக்குது, இன்றைக்கி என்ன நடக்க போகுது, இல்லை அடுத்து இன்னொரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் என்ன நடக்க போகுது, அடுத்த மாதம் என்ன நடக்க போகுது, இதை கவனிக்காமல் நம்மளால், ஏன்னா அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது ஒரு நல்ல ஒரு சிறந்த வழிகாட்டி மாதிரி ஜோதிடம். இருட்டில் நம்ம டார்ச் லைட் இல்லாமல் நடக்கிறதுக்கும் ஒரு இருட்டில் டார்ச் லைட்டோடு நம்ம நடக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா? ஏன்னா நம்ம எங்கேயும் அடிபடாமல் ஒரு இடத்துக்கு போகிற அந்த டெஸ்டினேஷனுக்கு போகிற இடத்துக்கு நம்ம கரெக்டாக போய் சேர்ந்துருவோம். அப்படியான ஒரு வழிகாட்டி தான் ஜோதிடம். அந்த வகையில் நம்ம ஏற்கனவே வந்து மேஷ ராசி, ரிஷப ராசி இவங்களை பற்றி பார்த்துட்டோம். இப்போது மிதுனம் ராசி, மிதுனம் ராசி இல்லை மிதுனம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த இந்த ராசியோ இல்லை இந்த லக்னத்திலையோ பிறப்பு எடுத்தவங்களுக்கு அவங்களுக்கு வாழ்க்கை எப்படிலாம் போகும், எந்த விஷயத்துலலாம் ரொம்ப வந்து அவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்ப்போம். அந்த வகையில் மிதுனம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது புதனோட ராசிங்க. இதுலேயும் மூணு நட்சத்திரங்கள் வருவாங்க. முதலாக வர்றது மிருகசீரிடம் நட்சத்திரம், அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரம், ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம், சிவனுக்கு உண்டான நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆருத்ரா தரிசனம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆருத்ரா அப்படிங்கிறது தான் திருவாதிரை நட்சத்திரம். அதே போல் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரங்களை கொண்டது தான் mithuna rasi. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த mithuna rasi இல்லை மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க வாக்கும் அப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க கூடுமான வரைக்கும். ஆனால் அவங்களுக்கு அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க செயல்பட்டுக்குருவாங்க. ஆனால் ரொம்ப சுத்தமாக இருக்கணும், ஒரு விஷயம் நீட்டாக இருக்கணும், எடுத்த இடத்துல ஒரு விஷயம் அங்கேயே எடுத்து வச்சிடணும். இப்போ சாப்பிட்டாச்சுன்னா அந்த தட்டை கொண்டு போய் எங்கே இருந்ததோ அதே இடத்துல கொண்டு போய் அழகாக க்ளீன் பண்ணி கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவாங்க. அதே போல் இவங்களுக்கு வந்து எந்த ஒரு பொருளும் அப்படி கசங்கி போய் அதாவது அந்தந்த இடத்துல இருக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எந்த பொருள் வீட்டில் எங்கே இருக்கணுமோ எங்கே எடுத்தோமோ அதே இடத்துல கொண்டு போய் வச்சிடணும். அதே மாதிரி ரொம்ப சுகவாசியாக இருப்பாங்க. அவங்களால பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கீழெல்லாம் தூங்க முடியாது, ரொம்ப அப்படி ஒரு பெட்டு ஒரு ஏசி அப்படி போட்டு அந்த மாதிரி அவங்களால ஒரு ரொம்ப சுகமாக இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா mithuna rasi இல்லை மிதுன லக்னத்தில் இருப்பாங்க. ரொம்ப சுத்தம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து ரொம்ப சுத்தமில்லாத ஒரு இடத்துல இவங்க முதல்ல இருக்க மாட்டாங்க. ரொம்ப அதிகமான அந்த கிளென்லினஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப ஹைஜீன், அந்த இது வந்து ரொம்ப பார்ப்பாங்க. அப்படி இல்லாத ஆட்களோடு இவங்க முதல்ல பழகவே மாட்டாங்க, கிட்டத்துலையும் வச்சுக்க மாட்டாங்க. அப்படியான இடத்துலையும் இவங்க முதல்ல இருக்க மாட்டாங்க. இவங்க குடியிருக்கக்கூடிய வீடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நீட்டாக பக்காவாக வச்சுருப்பாங்க. ஒரு நல்ல சொஃபிஸ்டிகேட்டடான ஒரு ஏரியாவில் தான் குடியிருப்பாங்க. அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீசெண்டாக இருக்கும். ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்கக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னா mithuna rasi இல்லை மிதுன லக்னமாக இருப்பாங்க. இவங்களுக்கு என்னென்னா இவங்களுக்கு தாயாரையும் ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு இவங்க எப்படியோ இவங்க தாயாரும் அதே மாதிரி தான் இருக்காங்க. இவங்களோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு சில குணாதிசயங்களோடு இருப்பாங்க. இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான ஃப்ரெண்ட்ஸை விட இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவங்கள மாதிரியே தான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட இவங்க நண்பர்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்கள மாதிரியே தான் இருப்பாங்க. இவ அதே மாதிரி இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க என்ன விதைக்கிறாங்களோ அது அப்படியே இவங்களுக்கு அறுவடையாகி வருங்க. அது இந்த ராசி இந்த லக்னத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக பொருந்தி வரும். இவங்களுக்கு ரெண்டாம் இடமே சந்திரனாக வர்றதுனால ஒரு பதினஞ்சு நாள் ரொம்ப பாசிட்டிவாக பேசுவாங்க. ஒன்றும் இல்லை, மிதுன ராசியில் மிதுன லக்னத்தில் ஒரு பெண் இருக்காங்க, ஒரு மனைவி இருக்காங்க அப்படின்னா அவங்க கணவனை பற்றி ஒரு பதினஞ்சு நாள் ரொம்ப பாசிட்டிவாக பேசுவாங்க. ஒரு பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ரொம்ப சோர்வாக நெகட்டிவாக பேசுவாங்க. இல்லை இவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ரொம்ப பிரகாசமாக இருப்பாங்க. அந்த சந்திரன் எப்படி வளர்பிறையில் ரொம்ப பிரகாசமாகவும் தேய்பிறையில் அப்படியே கொஞ்சம் டல்லாகவும் இருக்கிற மாதிரி இவங்களோட முகமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப பிரிஸ்காக ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக அப்படியே ரொம்ப அப்படியே இதுவாக இருப்பாங்க. ஒரு பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப சோர்வாக ஏதோ நம்ம இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ளேயே அந்த ஒரு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இவங்களோட கேரக்டர்ஸ் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். இந்த ராசி இந்த லக்னத்தில் இருக்கவங்க இப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கும் பொருந்தி வருதான்னு பாருங்கள். ஒரு பதினஞ்சு நாள் ரொம்ப பிரிஸ்காக இருக்கும். ஒரு மாதத்தில் எல்லா வேலைகளும் பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே நடந்துடும். அந்த அதாவது ஒரு ஒரு பதினஞ்சு நாள்னு வச்சுக்கிறோமே, அது வளர்பிறையாக தான் இருக்கணுன்றது இல்லை. அந்த மாதிரி இவங்களோட கேரக்டர்ஸ் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு பதினஞ்சு நாள் பார்த்தா ரொம்ப டல்லாக என்னடா இப்படி போகுதே வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு டல்னஸ் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு அப்படியே மாறி மாறி பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் இப்படியே மாறி மாறி இவங்களுக்கு லைஃப் போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மூணாம் இடம் இவங்களுக்கு சூரியனாக வர்றதுனால இவங்களோட கற்பனை வளம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப இவங்க யாரையாவது ஒருத்தரை சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா ரொம்ப பெருமையுள்ள ஒரு ஆட்களை தான் இவங்க வந்து உதாரணமே காட்டுவாங்க. எங்கள் தாத்தா யார் தெரியுமா, ரொம்ப அந்த மாதிரி ஒரு பெருமையான ஒரு ஆள். இவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமை பேசுகிற மாதிரி இருக்கும். இவங்க வீட்டை பற்றியோ இல்லை இவங்களோட இவங்களோட அடையாளங்களை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு வந்தவங்களை கை காட்டி தான் இவங்க பேசுவாங்க. அவங்கள ஒரு உதாரணம் எடுத்து தான் பேசுவாங்க. இவங்க இந்த சாதாரண மக்களை வந்து உதாரணம் காட்டி பேசுகிற பழக்கம் இவங்களுக்கு நிச்சயமாக இருக்கவே இருக்காது. அதாவது வீட்டோட பெருமை இல்லை வீட்டோட ஒரு விஷயம் பேசும் போதே பார்த்தீங்கன்னா யாராவது லைஃப்லேயே இருக்கிறதுல ரொம்ப பெருசாக ஜெயிச்சவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள உதாரணம் காட்டி தான் இவங்க எல்லா விஷயமும் பேசுவாங்க. அந்த மாதிரியான குணாதிசயங்கள் இந்த mithuna rasi இல்லை மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு அஞ்சாம் இடமா வர்றது வந்து சுக்கிரனா வருவார். அஞ்சாம் இடமும் அவர் தான், அஞ்சாம் அதிபதியும் அவர் தான், பன்னெண்டாம் இடமும் அவருக்கு வந்து சுக்கிரனா தான் வருவார். இவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா அந்த பூர்வீக சொத்தை இவங்களால நிச்சயமாக காப்பாற்ற முடியாதுங்க. குறிப்பாக ஒரு முதல் குழந்தை அப்படின்னு ஒன்று பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து கரைஞ்சிக்கிட்டே போகும். அது நல்ல விதத்துலேயோ இல்லை ஏதோ ஒரு செலவுக்கோ ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த பூர்வீக சொத்து நிச்சயமாக பூர்வீக சொத்தை இவங்களால வந்து பெரிய அளவில் காப்பாற்றி வச்சிருக்க முடியாது. அதே மாதிரி குலதெய்வத்துக்கும் இவங்க அடிக்கடி இந்த ஊருக்கு போகிறது வைக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவு இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நினச்ச மாதிரிலாம் இவங்களோட குலதெய்வத்துக்கு போயிட்டு வரதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணவே முடியாது. இவங்களுக்கு குழந்தைன்னு ஒன்று பிறந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆரம்பிக்கும், இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் ஆரம்பிக்கும். குறிப்பாக இவங்க பூர்வீக சொத்துல ஏதோ ஒரு வகையில் ஒன்று ஏதாவது ஒரு வகையில் ஒன்று கடனோ இல்லை ஏதோ ஒரு வழக்கோ ஏதாவது ஒன்று அந்த பூர்வீக சொத்துல வந்து விழுந்துருங்க. நிச்சயமாக பூர்வீக சொத்தை இவங்க காப்பாற்றி வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களே சொத்தை உருவாக்குற தன்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த சொத்து மூலமாக, அதாவது ஒரு ஒரு ஏன்னா நிறைய பேர் சம்பாதிப்பாங்க, அதை காப்பாற்ற தெரியாது பின்னாடி காலத்தில். இவங்க அழகாக சம்பாதிச்ச பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டு அதை ஒரு சொத்தாக மாற்றுறதுக்கு உண்டான திறமை இவங்கள்ட்ட உண்டு. பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாடகை வருமானம் வாங்குறதுக்கோ இல்லை ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு ஒரு லைஃப் லாங் ஒரு இன்கம் வர்றதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாட்டை செஞ்சுருவாங்க. அதாவது இவங்களா ஏற்படுத்திக்கிற சொத்தை இவங்க காப்பாற்றிக்கிடுவாங்க. ஆனால் பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு சொத்து வருது, தாத்தாவோட சொத்து இல்லை அதுக்கு முன்னாடி உள்ள சொத்து ஏதாவது இவங்க கைக்கு வந்தது அப்படின்னா நிச்சயமாக அது கரைஞ்சிக்கிட்டே போகும். அதை இவங்க கண்கூட பார்க்கலாம். குழந்தைங்க, அதாவது இவங்களோட முதல் குழந்தை வளர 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 அந்த சொத்து குறைஞ்சிக்கிட்டே போகும். அதை இவங்களால நிச்சயமாக காப்பாற்றி வச்சிருக்க முடியாது. அப்படி அந்த சொத்து கைவிட்டு போகுது, அது கரைஞ்சிக்கிட்டே போகுது, ஏதோ ஒரு வகையில் விற்றுட்டாங்க, அந்த காசெல்லாம் கரைஞ்சி போகுது அப்படின்னா தப்பே இல்லை, அதுக்காக வருத்தமே படாதீங்க. அது உங்களுக்கு நல்ல நல்ல விஷயத்தை தான் செய்ய போகுது லைஃப்பில் அடுத்து அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை அப்படி யார்கிட்டயாவது இந்த பூர்வீக சொத்து இருக்குது, இன்னும் நான் கையில் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த சொத்தை ஏதோ ஒரு வகையில் நீங்கள் விற்று பாருங்கள், உங்களுக்கு லைஃப்பில் அடுத்து முன்னேற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி விற்ற காசை வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு தான தர்மம் செஞ்சுட்டு உங்களோட பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்ல வளர்ச்சியை கொடுக்குங்க. இது இப்படி இது வரைக்கும் யாரும் செய்யலை அப்படின்னா தயவுசெய்து இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல் இவங்களுக்கு ஆறாம் அதிபதியே இவருக்கு இவங்களுக்கு வந்து பதினோராம் அதிபதியாக வருவார். யார்? செவ்வாய் தான் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கிறாரு. இவங்களுக்கு நிச்சயமாக இந்த வயிற்று பகுதியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதான் நோய், குறிப்பாக அந்த தொற்று நோய் இருக்கு இல்லையா, அதுவுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு தொற்று நோய் ஈஸியாக வந்துருங்க. மற்றவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் லேட்டாக வருது அப்படின்னா இவங்களுக்கு தொற்று நோய் ஒரு கோல்டு ஆகட்டும், கொரோனா மாதிரியான விஷயங்களே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஈஸியாக அது மற்றவங்களை விட இவங்க ஈஸியாக அதை அட்ராக்ட் பண்ணிக்கிடுவாங்க. அப்படி அந்த தொற்று நோய் வந்ததுன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் போகவும் போகாது இவங்களுக்கு, அது கூடவே இவங்களோடய ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த விஷயத்தில் இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த அலர்ஜி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஈஸியாக பிடிச்சிக்கும்.
ரொம்ப ரொம்ப சாதாரணமாக சர்வசாதாரணமாக பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் மிதுன ராசிக்காரங்க இருக்கவே மாட்டாங்க. அந்த அலர்ஜி பிடிச்சிக்கிறது, ஏதாவது ஒரு தொற்று, அதாவது கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏதோ ஒரு இடத்துல குளிக்க போகிறாங்க இல்லை விளையாட போகிறாங்க அப்படின்னா அதை மூலமாக, அந்த சரௌண்டிங் மூலமாக, அந்த என்விரான்மெண்ட் மூலமாக ஏதாவது ஒரு நோயை வீட்டுக்கு இழுத்துட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப இயல்பாக நடக்கும். அந்த விஷயத்தில் இவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்க எதுவுமே பண்ணலைனாலும் இந்த காற்று வழியாக வரக்கூடிய ஏதாவது ஒரு ஏதாவது விஷயங்கள் பரவும் இல்லையா, ஒரு கோல்டு ஆகட்டும் இல்லை ஒரு சீசன் ரீசன் காரணமாக ஏதாவது ஒரு ஒரு கோல்டு இந்த மாதிரியான விஷயங்கள் பரவுது அப்படின்னா முதல்ல அஃபெக்ட் ஆகிறது யார்? அந்த வீட்டில் ஒரு மிதுன ராசி இல்லை மிதுன லக்னம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகும். அவங்களுக்கு தான் முதல்ல கோல்டு பிடிக்கும். அதுக்கப்புறம் தான் பையன் அப்படியே வீட்டில் இருக்கிற மற்ற மெம்பர்ஸுக்கு, குடும்ப உறுப்பினர்கள் மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த கோல்டு பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயத்தில் ஏதாவது அந்த மாதிரி வருதா இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. அதுக்கு ஏதாவது ஒரு ப்ரிகாஷியஸாக ப்ரிகாஷனாக ஏதாவது ஒரு மருந்தோ மாத்திரையோ இவங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மனைவி ஸ்தானம் ஏழாம் அதிபதியே இவங்களுக்கு பத்தாம் அதிபதியாக வருவார். குரு தான் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கிறாரு. இவங்களுக்கு என்ன அப்படின்னா, இவங்க சப்போஸ் இவங்க கல்யாணம் பண்ணுறாங்க ஒருத்தரை அப்படின்னா, மனைவியோ கணவனோ க குறிப்பாக ஆண் ஒரு பெண்ணை போய் கல்யாணம் பண்ணுறாங்க, அவர் மிதுன ராசி மிதுன லக்னமாக இருக்காரு அப்படின்னா அந்த மனைவி வரும்போதே அவங்க கூடவே இன்னொரு இலவச இணைப்பு பின்னாடியே வருங்க. அது வந்து அவங்களோட ஒரு மாமியார் அவங்களோடய கூட வந்துடலாம். சரி நம்ம போய் பொண்ணுக்கு ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம்னு, இல்லை ஒரு மச்சான் வந்துடலாம், யாராவது ஒருத்தர் கல்யாணம் ஆனதுலேருந்து இவங்க வீட்டோட இவங்க வீடை பார்த்தீங்க அப்படின்னா கச்ச கச்சன்னு எப்போ பார்த்தாலும் ஆட்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து இவங்களோட மனைவி மக்கள் இவங்களை பராமரிக்கிறது இல்லாமல் நிச்சயமாக வேற யாருக்கோ ஒரு ரெண்டு பேருக்கு இவங்க சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இருக்கும். இவங்களை இவங்களை நம்பி டிபெண்ட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு பேராவது லைஃப்பில் இருப்பாங்கன்றதை நம்ம ஆணித்தனமாக சொல்லலாம். இவங்களால ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இல்லை ஒரு ரெண்டு மூணு பேருக்கு இவங்க பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது இவங்க வீட்டிலேயே கண்டிப்பாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவ ஏன்னா இவங்க ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு மருமகனாக இருப்பாங்க. அப்போ அந்த மாமியார் என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி இவங்க வீட்டில் வந்து உட்காந்துப்பாங்க, இல்லை இவங்க வீட்டோடயே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி இல்லைன்னா இவங்க மாமியார் மாமனாரை பார்த்துக்கிற ஒரு சூழ்நிலை அமைஞ்சிரும். ஏன்னா அவங்க ஒரே பொண்ணாக இருக்கும் இவங்க பொண்ணு எடுத்த வீட்டில். அப்போ இவங்க தான் அவங்களோட காலத்துக்கு அப்புறம் இவங்க தான் வந்து அவங்கள கேர் எடுத்து தன்னோட அப்பா அம்மா மாதிரி பார்த்துக்கிற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும். ஸோ அந்த வகையில் இவங்க அதை எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக நம்ம ஒன்று கல்யாணம்னு நம்ம பண்ணுறோம், நம்ம ஒருத்தரை கல்யாணம் பண்ணுறோம்னா பிற்காலத்தில் நம்ம யாரையோ வச்சு நம்ம காப்பாற்ற போகிறோம், அதாவது மனைவி இல்லாமல் அவங்க வீட்டு ஆட்களையும் நம்ம சேர்த்து யாரோ ஒருத்தர் நம்ம கூடவே இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு இவங்க முதல்ல மைண்ட் ப்ரிப்பேர் ஆகிக்கணும். அது அவங்களோட மைத்துனராக இருக்கலாம், யாரோ ஒருத்தர் இவங்க வீட்டில் வந்து குடியிருப்பாங்க, அவங்களையும் சேர்த்து இவங்க தான் பராமரிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சனியாகவே வருவார், அவரே பொறுப்படுத்துக்கிறார். என்ன அப்படின்னா இவங்களுக்கு புகழ் வர வர அவமானம் கூடிக்கிட்டே போகுங்க. எந்த லெவலுக்கு இவங்களுக்கு ஒரு தொழில்லையோ இல்லை இவங்க செய்கிற வேலையிலையோ, ஆனால் இவங்களுக்கு சீக்கிரமாக புகழ் கிடைக்கும். அதான் ஒரு விஷயம். ஏன்னா எட்டுங்கிறது அதிர்ஷ்டத்தையும் சேர்த்து கொடுக்கல. இவங்க சின்னதாக ஒரு வேலை பார்த்தா கூட ஈஸியாக அந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சிடும். இவங்க அது ஒன்றும் பெரிய பிரமாதமான ஒரு வேலையாக இருக்காது, சின்னதாக தான் இருக்கும் அந்த வேலை. ஆனால் அதை அடையக்கூடிய புகழ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியாக இருக்கும். ஈஸியாக அதை வெட்ட, அதாவது வெளிச்சத்துக்கு வந்துடும்னு சொல்லுவோம் இல்லையா.
அது ரொம்ப ஈஸியாக வெளிச்சத்துக்கு வந்துடும். இவங்கள மாதிரி ஆட்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த ரீசெண்ட் ஏதாவது இந்த சோஷியல் மீடியா இந்த மாதிரி விஷயங்களை சின்னதாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா அது பூதாகரமாக வெளியில் ஈஸியாக தெரிஞ்சிடும். அந்த ரீச் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்க எடுக்கிற சின்ன முயற்சியும் இவங்களுக்கு நல்ல ஒரு புகழை கொடுக்கும். ஆனால் புகழ் வர, அதாவது புகழ் வர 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 இவங்களுக்கு அவமானமும் கூடவே சேர்ந்து ட்ராவல் ஆகும். அதை இவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா ஒன்று ஒரு பாசிட்டிவ் இருக்கும்போது ஒரு நெகட்டிவும் கூட சேர்ந்து ட்ராவல் ஆகும். ஒரு நெகட்டிவ் இருக்கும்போது அதுலேயும் ஒரு பாசிட்டிவ் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் அது சரியாக தப்பானா அது அப்படி தான் நடக்கும். இந்த mithuna rasi மிதுன லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு சூழ்நிலையை தான் கொடுக்கும். கிட்டத்தட்ட நம்ம எல்லா பாவகங்களையும் நம்ம பார்த்துட்டோம். இவங்க என்ன ஒரு விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்னா, தான் சாப்பிட்ற சாப்பாடு, தன்னோட பராமரிப்பு, தன்னோட உடம்பு பராமரிப்பை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டாலே போதும். இவங்களுக்கு பெருசாக எதுவும் வெளியில இருந்தெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. இவங்க விருப்பப்பட்டாங்கன்னா இவங்களுக்கு ஒரு கடன் நிச்சயமாக வருங்க. ஆனால் இவங்க விருப்பப்படணும், எனக்கு கடன் ஏற்படணும்னு இவங்க விருப்பப்பட்டாங்கன்னா அந்த கடன் ஏற்படும். ஆனால் சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி ஒரு கடனை வாங்கிக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி வேறு, அதாவது இவங்களாம் சுயமாக சம்பாதிச்சு ஒரு சொத்து கிரியேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதன் மூலமாக பிற்காலத்தில் ஏதோ ஒரு வாடகையோ வருமானமோ அந்த மாதிரி ஏற்படுத்திக்கிறதும் இவங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுதான் இவங்களுக்கு லைஃப் லாங் இவங்களுக்கு இவங்க சம்பாரிச்சதே இவங்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும். இன்னைக்கு நம்ம mithuna rasi மிதுன லக்னம் இதில் பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்களோட கேரக்டர்ஸ், லைஃப் கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். உங்கள் வீட்லையும் இதே மாதிரி mithuna rasi இல்லை மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க நான் சொன்ன இந்த கேரக்டர்ஸ், அதாவது இந்த குணாதிசயங்கள் இருக்காங்களான்னு பொருத்தி பாருங்கள். நிச்சயமாக பொருந்தி வரும். ஒரு எழுபது சதமானத்துக்கு மேலே இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் அப்படியே பொருந்தி வரும். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.